Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், மெதுவடை, பூரி, பொங்கலுக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் chutney recipe பார்க்க போகிறேங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா செவந்ததும் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் தோலை நீக்கிக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூனுக்கு எண்ணெய், காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன், மூணு பூண்டு பற்கள். இப்போ இதை வதக்கிக்கலாம். இப்போ மிளகாவும் பூண்டும் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியும் பூண்டு மிளகாவோட நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் வேர்க்கடலையுடைய தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஆற வச்ச தக்காளி, பூண்டு, மிளகாவையும் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதோட தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வேர்க்கடலை தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னிக்காகவே இட்லி dosa நிறைய கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.